அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்துடலாம். அஸ்மத் குருப்யோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ, அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவரமுனே நமஹ, ஸ்ரீ குருங்கமுனே நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். மதுரகவி எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாதர் ஸ்ரீபாதுகாம் பூஜயாமி. பெருங்குளம் குப்புஜோசியர் திருவடிகளே சரணம். இன்று நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் தக்ஷணாயனம் சரத்ருது விருச்சிக கார்த்திகை மாதம் 13ஆம் நாள் சனிக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 29 நவம்பர் 2025. இன்று வளர்பிறை நவமி மாலை மணி 6:02 வரைக்கும் இருக்கு. அதன் பின் தசமி. பூரட்டாதி நட்சத்திரம் இரவு மணி 10:07 வரைக்கும் இருக்கு. அதன் பின் உத்திரட்டாதி. நட்சத்திர யோகம் சரியா இல்லை. வஜ்ரநாம யோகம் பாலவகரம். இன்றைக்கு பிரளய கல்பாதி ஷண்ணவதி நாட்கள்ல முக்கியமான ஒரு நாள். அரசு நாழிகை 28:34, தியாஜ்யம் பூஜ்யம். இன்றைய புண்ணிய திதி கார்த்திகை மாதம் வளர்பிறை நவமி. நேத்திரம் 2, ஜீவன் அரை. இன்றைய விருச்சிக லக்ன இருப்பு நாழிகை 3 வினாழிகை 2. சூரிய உதயம் காலை 6:09. இன்றைய ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் காலை மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. குளிகை காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய கிரக நிலவரங்களை நாம பார்த்துடலாம். கர்க்கடக ராசியில வக்ர நிலைமையில குரு பகவான், சிம்ம ராசியில கேது, துலா ராசியில புதன், விருச்சிக ராசியில சூரியன் செவ்வாய் சுக்கிரன், கும்பராசியில சந்திரன் சனி ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்று மாலை 4:17க்கு மீன ராசிக்கு சந்திர பகவானுடைய மாற்றமானது நிகழ்கிறது. மற்ற கிரகங்களுடைய இருப்புல எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதகட்டத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசாபுத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம்.
மேஷராசி அன்பர்களே, இன்றைய நாளை நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா நம்முடைய ராசிக்கு 8ஆம் இடம் ரொம்ப ரொம்ப பலமா அமைஞ்சிருக்கு. 8ஆம் இடம் பலமாகும் போது ஆட்டோமேட்டிக்கா நமக்கு 2ஆம் இடமும் பலமாயிடும். கொடுத்த வாக்கினை உங்களால் காப்பாற்ற முடியும். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்க கூட நமக்கு ஒரு திருப்தியான சூழல் என்பது நிலவும். பல வகையிலும் நல்ல மாற்றங்களை இன்றைக்கு நாம எதிர்பார்க்கலாம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை யோகங்கள் உண்டாகும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே நம்முடைய ராசிக்கு கேந்திரங்கள் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பலமா அமைஞ்சிருக்கு. நடக்காது அப்படின்னு நம்ம நினைச்ச காரியங்கள் கூட இன்னைக்கு நல்லபடியா நமக்கு நடக்கும். அது மாதிரி சுபகாரியங்கள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள் எல்லாமே விலகப் பெறுவீர்கள். ராசிநாதன் 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு தன்மை, 9ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கக்கூடிய ஒரு தன்மைன்னு சொல்லிட்டு இன்றைய நாள் ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் மிகப்பெரிய முன்னேற்றம், மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்க போகிறது. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு ஏற்றம் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை. மிதுன ராசி அன்பர்கள், தொட்டதெல்லாம் தொடங்கும். பிரிந்திருந்த குடும்பம் மீண்டும் ஒன்று சேரும். நண்பர்கள் உறவினர்களால ஒரு பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பான முறையில ஏற்படும். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து ஒரு நல்ல மாற்றங்களை இன்றைக்கு நாம எதிர்பார்க்கலாம். மனசுல இருக்கக்கூடிய அந்த சஞ்சலங்கள் எல்லாமே விலகப் பெறுவீர்கள். ஒரு விஷயம் தீர்க்கமா முடிவெடுத்தா அதன்படி திட்டமிடுவீங்க, செயல்படுத்துவீங்க, வெற்றி பெறுவீங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கல்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை.
கர்க்கடக ராசி அன்பர்களுக்கு இன்று மாலை வேளை வரை நமக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. அதன் பிறகு நமக்கு ஒரு பரிவர்த்தனை யோகம் உண்டாகுது. ராசிநாதன் குரு வீட்டில் குரு பகவான் ராசியில் இருக்கும்போது ஒரு பரிவர்த்தனை யோகம் இன்று மாலை வேளைக்கு மேலே நமக்கு வர்றது. உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு மேம்பாட்டினை நாம் இன்னைக்கு உணரலாம். ஒரு ரொம்ப கவனமாக நாம் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த ஒரு காரியங்கள் அது எல்லாமே இன்னைக்கு நமக்கு நல்லபடியாக நடக்கும். முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் பெரிய அனுகூலங்கள் ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகமான பலன்கள், அதிர்ஷ்டமான பலன்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. சிம்மராசி அன்பர்கள், இன்றைய நாளில் நமக்கு மாலை வேளைக்கு மேல சந்திராஷ்டமம் தொடங்குகிறது. கடுமையான பணிச்சுமை இன்னைக்கு ஏற்படலாம். ஒரு எடுத்துக்கொண்ட காரியத்துல அது அந்த காலத்துக்கு முடியாம கொஞ்சம் இழுபறியான சில சூழல்கள் இன்னைக்கு உண்டாகலாம். குழந்தைகளுக்காக, குடும்பத்தினருக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம், முயற்சி அனைத்துமே வெற்றி பெறும். புதிய மாற்றங்கள் வந்து சேரும். நமக்கு இன்னைக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் ஏற்படும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் அது எல்லாமே இன்னைக்கு காணப்படும். கொடுத்த வாக்கினை காப்பாற்ற முடியும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை யோகங்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 2, 5. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. கன்னியா ராசி அன்பர்கள், இன்றைய நாளை நாம எடுத்துக்கிறோம். பல விதத்திலும் நமக்கு இன்று முன்னேற்றங்கள் வந்து சேரும். சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள் கூட விலகும். பார்த்தோம்னா வீடு, மண்மனை யோகங்கள் நமக்கு இன்னைக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். எல்லா விதத்திலுமே நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் இன்றைக்கு வெற்றி பெறும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகமான பலன்கள், அதிர்ஷ்டமான பலன்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால மிகப்பெரிய அனுகூலங்கள், மிகப்பெரிய மாற்றங்கள் கிடைக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளுக்குள் இருந்து வந்த உறவு சிக்கல்கள் விலகும். தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பொதுவா இன்றைய நாள் கன்னிராசிக்கு ஒரு நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய நல்ல நாள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் பச்சை.
துலா ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு பல வகையிலும் நன்மைகள் ஏற்படும். சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். பல வகையிலும் ஒரு நல்ல மாற்றங்களை இன்றைக்கு நாம் எதிர்பார்க்கலாம். நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு நமக்கான ஒரு அங்கீகாரம் இன்று கிடைக்கும். 5ஆம் இடம் ரொம்ப பலமாக இருக்குது. 9ஆம் இடம் ரொம்ப ரொம்ப பலமாக இருக்குது. 9 கூடையவர் புதன் ராசியில் இருப்பது இன்னும் சிறப்பு. ஸோ நம்மளுடைய சிந்தனை, செயல்திறன் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கலாக இருந்த பல காரியங்கள் நல்லபடியாக நடந்து முடியும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் கிடைக்கப் பெறுவீர்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம், முயற்சி அனைத்தும் வெற்றி பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. விருச்சிக ராசி அன்பர்கள், திரிகோணம் ரொம்ப ரொம்ப பலமாக அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 4 கிரகங்களுடைய ஆதிபத்தியம் நமக்கு இன்றைக்கி வேலை செய்து அரசாங்க அனுகூலம் கிடைக்கப் பெறுவீர்கள். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் காணப்படும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வந்த குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். ஒரு நல்ல பெயர் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து மிகப்பெரிய முன்னேற்றத்தை நீங்கள் அடையப் போகிறீர்கள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். ஒரு கடன் சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. தனுர் ராசி அன்பர்கள், சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். எல்லா வகையிலும் நமக்கு நன்மைகள் உண்டாகும். வீடு மண்மனை யோகங்கள் ஏற்படும். பல வகையிலும் இருந்து வந்த தொந்தரவு நிலை நீங்க பெறுவீர்கள். பொருளாதாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் நமக்கு இன்று ஏற்படும். தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து இருந்து வந்த குழப்பங்கள் எல்லாமே நமக்கு விலகும். டிராவல் பண்ணலாம். ஒரு தொழில் சார்ந்தோ அல்லது உத்தியோகம் சார்ந்தோ குடும்பத்தை விட்டு நம்ம கிளம்புற மாதிரி இருக்குன்னா தாராளமாக கிளம்பலாம், யோசிக்க வேண்டாம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளால அனுகூலங்கள் உண்டாகும். உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள்.
மகர ராசி அன்பர்கள், இன்றைய நாளை நாம எடுத்துட்டோம் அப்படின்னா வெளியூர் வெளிநாடு பயணங்கள் திட்டமிட்டபடி நடைபெறும். விசா சம்பந்தமான பிரச்சனைகள் சரியாகும். தைரியம் தன்னம்பிக்கையோட எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் அணுகுவீர்கள், செய்து முடிப்பீர்கள். சுபகாரியங்கள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகும். எந்த ஒரு விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை மாறும். உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால மிகப்பெரிய அனுகூலங்கள், மிகப்பெரிய மாற்றங்கள் இன்று ஏற்படும். சிரவண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை யோகங்கள் உண்டாகும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை உங்களால காப்பாற்ற முடியும். பொருளாதாரம் ஏற்றம் பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் மஞ்சள். கும்பராசி அன்பர்களே, சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். குழப்பம் இல்லாம எல்லா காரியத்திலும் தெளிவான முடிவுகளை நீங்கள் இன்று எடுக்க முடியும். ரத்தம் சம்பந்தமான உறவுகளுக்குள் இருந்து வந்த உறவு சிக்கல்கள் விலகப் பெறுவீர்கள். எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு அனுகூலமா இன்னைக்கு நடக்கும். நீண்ட நாட்களா இழுபறியா இருந்த காரியங்கள்லாம் இன்னைக்கு நமக்கு நல்லபடியா நடக்கப் பெறுவீர்கள். அதற்கேற்ற மாதிரி கிரக சூழ்நிலை நமக்கு அமைஞ்சிருக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து நல்ல மாற்றங்களை இன்று நீங்கள் எதிர்பார்க்கலாம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால அனுகூலம் காணப்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகம் அதிர்ஷ்டம் பாக்கியம் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் நீலம். மீனராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே நம்முடைய ராசிக்கு மாலை வேளையில சந்திர பகவானுடைய வருகையானது அமைந்திருக்கிறது. ஒரு பரிவர்த்தனை யோகம் நம்ம மாலை வேளைக்கு மேல நமக்கு ஏற்படுறது. எல்லா காரியங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய சிக்கல்கள் குழப்பங்கள் விலகப் பெறுவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, முன்னேற்றம், மேன்மை காணப்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை யோகங்கள் உண்டாகும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் ஏற்படும். முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும்.
உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1 3 6 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் வழங்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். உங்களுக்கு பர்சனலாக ஜாதகம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை உங்களுடைய திருக்கோவிலுக்கு பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ கீழே காணக்கூடிய நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். சப்போஸ் என்னால் ஃபோன் எடுக்க முடியலை, இல்லை not reachable இருக்குது, அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நான் வந்து உங்களை தொடர்பு கொள்கிறேன். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் Perungulam Ramakrishnan. நன்றி, வணக்கம்.